மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் வெளியிடும் அல்லு அர்ஜுனின் புஷ்பா 2 வெற்றி நடை போடுகிறது. கேரளா ஹெர்பல் டீ உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய சுகர் கண்ட்ரோல் டீ.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
கடக ராசிக்காரங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது மேம்?
பயம் இருந்திருக்கும், செஞ்சு இருக்கிறதும் போயிடுமோ, ஃபெயிலியர் ஆயிடுமோ அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கு வந்து ஒரு முடிவு வந்து கிடைக்க போகுது இந்த 2025 இயரில். தாராளமாக அவங்களுடைய அந்த பயம், ஹெசிடேஷன் அதெல்லாம் விட்டுட்டு பண ரீதியாக அவங்க எடுக்கக்கூடிய ஆக்ஷன்ஸ் வந்து வேலையில் வந்து இது வரைக்கும் ரொம்ப லைக் எஃபர்ட் போட்டிருக்காங்க, பட் அவுட்கம் வந்து எனக்கு கிடைக்கல, பிஸ்னஸில் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், அதனுடைய ப்ராஃபிட் இன்னும் எனக்கு கிடைக்கல, நான் அதுக்கு வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வேலை கிடைக்கிறதுக்கே வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருப்பாங்க. அப்படி வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து
கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது இந்த வருஷம் அவங்களுக்கு எப்படி இருக்கும் மேம்?
இது நம்ம இப்போ வார்னிங் கார்டாக எடுத்துக்கலாம். டிரான்ஸ்ஃபர்மேஷன் வெளியிலேருந்து வரக்கூடியது, டிரான்சிஷன் வந்து உள்ளேருந்து வரக்கூடியது. நிறைய வந்து மாறணும். அதாவது சின்ன மாற்றம் இல்லை, பெரிய அளவில். என் லைஃப்லேயே வந்து நான் இந்த ஒரு விஷயத்த மாற்றிக்கிட்டதே கிடையாது, ஆனால் இப்போ இந்த இயர் நான் மாற்றிக்க போகிறேன். ஸ்டார்டிங்கில் ரெசல்யூஷன் எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி தேவையில்லாத அன்வான்ட் இமோஷ்னல் ஃபீலிங்ஸ்லாம் வந்து தவிர்த்துட்டு படிப்பில் வந்து கான்சன்ட்ரேஷன் கண்டிப்பாக வந்து பண்ணணும்.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பிறக்க போகிற இந்த 2025ஆம் ஆண்டு கடக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். மேம் வணக்கம்.
வணக்கம்.
கடக ராசிக்காரங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது மேம்?
கடகம் இந்த 2025 வந்து பண ரீதியாக ஏதாவது லைக் ஃபினான்ஷியல் ரீதியாக பண ரீதியாக ஒரு சில பயம் இருந்திருக்கும், ஒரு சில தவிப்பு இருந்திருக்கும். ஸோ சில பேருக்கு வந்து ஃபினான்ஷியலி ஒரு ஃபுல்ஃபில்லே இல்லாமல் இருந்திருப்பாங்க. ஸோ அதை வந்து சரி செஞ்சுக்கிறதுக்கு கூட ஒரு முடிவெடுக்கிறதுக்கு தயக்கமாக இருந்திருக்கும், பயம் இருந்திருக்கும், எது நம்ம செஞ்சு இருக்கிறதும் போயிடுமோ, ஃபெயிலியர் ஆகிடுமோ அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கு வந்து ஒரு முடிவு வந்து கிடைக்க போகுது இந்த 2025 இயரில். தாராளமாக அவங்களுடைய அந்த பயம், ஹெசிடேஷன் அதெல்லாம் விட்டுட்டு பண ரீதியாக அவங்க எடுக்கக்கூடிய ஆக்ஷன்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருக்கும். அதாவது அவங்களுடைய ஃபேமிலிக்கும் நீட்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணுவாங்க, தேவைகளை பூர்த்தி செய்வாங்க, பண தேவைகளை, இவங்களுடைய பர்சனல் தேவைகளையும் பண ரீதியாக பூர்த்தி செஞ்சுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு இந்த 2025 வந்து இருக்க போகுது. பண ரீதியாக பெஸ்ட்டாக இருக்கும்.
வேலை, தொழில், பிஸ்னஸ் இது மூணும் 2025ல கடகராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் மேம்?
வேலையில் வந்து இது வரைக்கும் ரொம்ப லைக் எஃபர்ட் போட்டிருக்காங்க, பட் அவுட்கம் வந்து எனக்கு கிடைக்கல, பிஸ்னஸில் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், அதனுடைய ப்ராஃபிட் இன்னும் எனக்கு கிடைக்கல, நான் அதுக்கு வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் வந்து வேலை ரீதியாக தொழில் ரீதியாக வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறாங்களோ, சில பேர் வேலை கிடைக்கிறதுக்கே வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருப்பாங்க. அப்படி வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து இந்த வருடம் வந்து அவங்களுடைய வெயிட்டிங் லிஸ்ட் வந்து வெயிட்டிங் வந்து எண்ட் ஆக போகுது. ஸோ யாருக்கெல்லாம் பெனிஃபிட்ஸ் வேணுமோ, ரிவார்ட்ஸ் வேணுமோ அது நிச்சயமாக வந்து கிடைக்கும். அண்ட் யாரெல்லாம் ப்ராஃபிட்காக வெயிட் பண்ணாங்களோ அதுவும் கிடைக்கும். யாரெல்லாம் வேலைக்காக வெயிட் பண்ணாங்களோ அதுவும் கிடைக்கும். ஆனால் இது யாருக்கெல்லாம் கிடைக்கும்னா, உண்மையாக அதுக்கான எஃபர்ட் போட்டிருக்காங்க, வருட கணக்கில் போட்டிருக்காங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும். இல்லை இதை கேட்டுட்டு நான் எஃபர்ட் போடலை, பட் நம்ம அப்போது இந்த வருடம் நமக்கு எல்லாமே கிடச்சிருமானா அது கிடையாது. உண்மையாக எஃபர்ட் போட்டு மாத கணக்கில் வருட கணக்கில் காத்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த 2025 வந்து ஒரு அவுட்கம் வந்து கொடுக்கும்.
திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கவங்களுக்கு 2025 திருமணம் நடக்குமா மேம்? அவங்க எதிர்பார்த்த விதத்துல திருமணம் நடக்குமா மேம்?
லைக் இது வந்து பாசிட்டிவான ஒரு எஸ் கார்டு. அதுவும் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து எதையோ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ வெளியில இருந்து பார்க்கும் போதே தெரியுது, இவங்க எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த அந்த வாய்ப்பு இவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அது சக்ஸஸ் ஆகுன்றது தாண்டி வாய்ப்பு கிடைக்கும். இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அந்த வாய்ப்பு இவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதுக்கு மேலே அவங்க வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்க வேண்டியது அது அவங்களுடைய ஒரு கடமைன்னு சொல்லலாம், பொறுப்புன்னு சொல்லலாம், சாமர்த்தியம்னு சொல்லலாம். ஆனால் இவங்க எதிர்பார்த்த அந்த வாய்ப்பு நிச்சயமாக இந்த வருடம் அவங்களுக்கு கிடைக்கும். திருமணம், காதல் ரீதியாக கூட ஸோ வாய்ப்பு வந்து அவங்களுக்கு கிடைக்கும்.
ஹெல்த் ரீதியா கடக ராசிக்காரங்களுக்கு இந்த 2025 எப்படி இருக்கும் மேம்?
ஹெல்த் ரீதியாக நல்லாவே இருப்பாங்க. ஸோ நிறைய இதில் எஸ்பெஷலி நிறைய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடேபிள்ஸ் அதெல்லாம் நிறைய சாப்பிடணும். அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது ஃபாஸ்டிங் இருக்கிறது, விரதம் இருக்கிறது அதெல்லாம் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஹெல்த் வந்து ரொம்பவே, அதாவது ஹெல்த் இஷ்யூஸில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அவங்களுக்கு வந்து தெரியும். மற்றவங்களுக்கு வந்து சீராக இருக்கும், ரொம்ப பெருசாக எதுவும் பிரச்சனைலாம் கொடுக்காது. ஹெல்த்தியாக இருப்பாங்க, ஆக்டிவாக இருப்பாங்க. அவங்க ஹெல்த்தியாக இருக்கிறதாலேயே அவங்க வந்து அந்த ஒரு புத்துணர்ச்சி, அந்த ஃபீல் அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் ஒரு விஷயம் மட்டும் அவங்க பண்ணணும், நிறைய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வந்து சாப்பிட்ணும். குக் பண்ண ஃபுட்டை தவிர்த்துட்டு இந்த மாதிரியான வீகன் ஃபுட்டாக வந்து சாப்பிடும் போது அவங்களுக்கு நல்ல ஒரு பூஸ்டப் எனர்ஜி கிடைக்கும். அண்ட் இது மூலிமா நிறைய மற்ற ப்ராக்டிக்கலான விஷயங்கள்லையும் வந்து சக்ஸஸ் வந்து அவங்களால கொடுக்க முடியும்.
இப்போ வந்து கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது இந்த வருஷம் அவங்களுக்கு எப்படி இருக்கும் மேம்?
இது நம்ம இப்போ வார்னிங் கார்டாக எடுத்துக்கலாம். வீட்டுக்குள்ளே, ஃபேமிலிக்குள்ளே, இல்லை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே, ஈவன் வந்து பார்ட்னர்கிட்ட, அவங்களுக்கு வந்து லைக் சிப்ளிங்ஸ், கூட பிறந்தவங்க யாராக வேணா இருக்கட்டும், ஒரு ஃபேமிலிக்குள்ளே இருக்கிறவங்க மேலே ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அவங்களுக்கு, இல்லை வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுதுன்னா அதை அப்பப்போ வந்து கிளியர் பண்ணிக்கணும் அவங்க.
ஸோ அது கிளியர் பண்ணிக்கிட்டாங்கன்னா நல்லது. இல்லைன்னா அது வந்து பெருசாக டெவலப் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ இதை பெருசாக டெவலப் ஆகாமல் அவாய்ட் பண்ணோன்னா அப்பப்போ ஏற்படக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு சந்தேகமாக இருக்கட்டும், அது சம்மந்தப்பட்ட நபர்கள்கிட்ட பேசி தீர்த்துக்கணும். ஸோ கம்யூனிகேஷன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது இருந்துட்டால் மற்ற எந்த பிரச்சனையும் அவங்களுக்குள்ளே இருக்க போகிறதில்ல.
கண்டிப்பா மேம். இப்போ புதுசா நம்ம ஒரு விஷயத்த தொடங்கலாமா அப்படிங்கிற கேள்வியோடு இருக்கவங்களுக்கு?
ஸோ புதுசாக தாராளமாக வந்து தொடங்கலாம். இது யார் தொடங்கலான்னா, இது வரைக்கும் புதுசாக நான் எதுவும் ட்ரை பண்ணலை அப்படின்னு சொல்கிறவங்க புதுசாக தாராளமாக ட்ரை பண்ணலாம். அப்படி தொடங்கிட்டாங்கன்னா அதிலே ஸ்டாண்ட் பண்ணி நிற்கணும், அதை கிவ் அப் பண்ணக்கூடாது. ஓகே, நான் செஞ்சுட்டேன், எனக்கு பெருசாக அவுட்கம் இல்லை, எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு அப்படின்லாம் விடக்கூடாது. ஒன்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டா அது வந்து லாங் டேர்ம்க்கு எடுத்துகிட்டு போகணும். அது சக்ஸஸ் அவுட்கம் கிடைக்கிற வரைக்கும் அதை நின்று வந்து செய்யணும். ஒன்று. ஸோ இது வந்து யார் லைக் நீங்கள் புதுசாக தொடங்கலான்னு கேட்டீங்க, தொடங்காதவங்க தொடங்கலாம். ஆல்ரெடி தொடங்கி போயிட்டுருக்கவங்க வந்து அதிலே ஸ்டே பண்ணுறது தான் நல்லது, அதிலே ஹோல்ட் பண்ணுறது தான் நல்லது. வேறு அதை தவிர்த்துட்டு வேறு புதுசாக எதுவும் ஸ்டார்ட் பண்ண வேண்டாம்.
கடகராசிக்காரங்க 2025 இந்த விஷயங்கள் எல்லாம் செய்யலாம் அப்படின்னா அது என்னது?
இவங்களுக்குள்ள ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வேணும். அதாவது டிரான்ஸ்ஃபர்மேஷன் வெளியிலேருந்து வரக்கூடியது, டிரான்சிஷன் வந்து உள்ளேருந்து வரக்கூடியது. ஸோ இவங்க நிறைய வந்து மாறணும். அதாவது சின்ன மாற்றம் இல்லை, பெரிய அளவில். என் லைஃப்லேயே வந்து நான் இந்த ஒரு விஷயத்த மாற்றிக்கிட்டதே கிடையாது, ஆனால் இப்போ இந்த இயர் நான் மாற்றிக்க போகிறேன். ஸ்டார்டிங்கில் ரெசல்யூஷன் எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒரு மாற்றத்துக்கான ரெசல்யூஷன் எடுத்தாங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். அதுலேயும் மெயின் வந்து இந்த யாருக்கிட்டையாவது ஆர்கியூ பண்ணுறது, ஃபைட் பண்ணுறது, சண்டை போடுறது, சின்ன சின்ன சண்டைகள் வந்து கடைசியில் அவங்களுக்கு பெருசாக வந்து மாறி இருக்கும். நிறைய டைமில் சின்ன சண்டைகள் வந்து பெரிய ஒரு ரியாக்ஷனை கொடுத்துருக்கும். ஸோ அப்படிலாம் வந்து அந்த மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக மாற்றிக்கணும். அது ரொம்ப நல்லதாக இருக்கும் அவங்களுக்கு.
இந்த வருஷம் இவங்க செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னா அது என்னது மேம்?
செய்யக்கூடாத விஷயம் வந்து பண ரீதியான விஷயங்களில் அம்மா இல்லை வந்து ஒய்ஃப், அக்கா ஸ்தானத்தில் இருக்கவங்க, அம்மா ஸ்தானத்தில் இருக்கவங்க, ஸோ இவங்க ஏதாவது ஹெல்ப் கேட்குறாங்கன்னா, அவங்களோட நீட்ஸ்க்கு ஏதாவது கேட்குறாங்கன்னா அதை வந்து கொடுத்துட்றது நல்லது, செஞ்சிடுறது நல்லது. ஸோ அந்த டைமில் வந்து பட்ஜெட் பார்க்குறது, அந்த டைமில் ஏதாவது வந்து டேலி பண்ணி பார்க்குறது, ப்ளஸ் ஆர் மைனஸ் பார்க்குறது, அதெல்லாம் இல்லாமல் அவங்களுக்காக அவங்க சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக அவங்க சந்தோஷம்தான் மெயின் அப்படின்னு செஞ்சாங்கன்னா இவங்க எந்த அளவுக்கு அவங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அதை விட அதிகமாகவே அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதை மட்டும் அவங்க வந்து தவிர்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். அவங்கக்கிட்ட கணக்கு வழக்கு பார்க்குறது தவிர்த்துக்கணும்.
மேம் இப்போ வந்து மாணவர்கள், இளைஞர்கள் இவங்களுடைய படிப்பு கல்வி சார்ந்த விஷயங்கள் எப்படி அமையும் மேம்?
மாணவர்கள், இளைஞர்கள் சொல்லும் போது இந்த ஏஜில் அவங்களுக்கு என்ன ஒரு இமோஷ்னல் ஃபீலிங்ஸ் வருமோ அதை கண்டிப்பாக தவிர்த்துக்கணும். ஸோ சொல்கிறத பார்க்குறவங்களுக்கு பேரண்ட்ஸாக இருக்கட்டும், ஈவன் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து புரியும். தேவையில்லாத அன்வான்ட் இமோஷ்னல் ஃபீலிங்ஸ்லாம் வந்து தவிர்த்துட்டு படிப்பில் வந்து கான்சன்ட்ரேஷன் கண்டிப்பாக வந்து பண்ணணும். ஸோ இந்த வருடமாவது பண்ணால் தான் அவங்க வந்து அப்டேட் ஆக முடியும். தேவையில்லாமல் வந்து டைவெர்ட் ஆனாங்கன்னா ஸோ அது கொஞ்சம் கஷ்டமாக போயிடும் அவங்களுக்கு.
கடக ராசியில இருக்க பெண்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் மேம்?
ஸோ பெண்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
புது உறவுகள் வந்து கிடைப்பாங்க. லவ், அதாவது ரிலேஷன்ஷிப், லவ் இது சார்ந்த உறவுகள் அவங்களுக்கு வந்து கிடைப்பாங்க. ரீகன்சிலேஷன், பிரிஞ்சிருக்கிறாங்கன்னா சேருவாங்க. இல்லை வந்து சிங்கிளாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு பார்ட்னர் கிடைப்பாங்க. இந்த மாதிரி இமோஷன் சார்ந்த, ரிலேஷன்ஷிப் சார்ந்த புதிய விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்து அதிகமாக வந்து நடக்கும். ஸோ அது அவங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம், மன திருப்தியை வந்து கொடுக்கும்.
கடக ராசிக்காரங்களுக்கு இந்த 2025 குறித்து சொல்ற ஜென்ரல் மெசேஜ் அப்படின்னா அது என்னது மேம்?
ஸோ ஜென்ரல் மெசேஜ், இந்த வருடம் வந்து அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அந்த வாய்ப்புகள், திருமணம் ரீதியாக லைக் லவ் அந்த மாதிரியான விஷயங்களில் அவங்க ப்ரப்போசல் அந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த மாதிரி எனக்கு இந்த பர்சன் வேணும், இல்லை நான் விருப்பப்பட்ட பர்சனை திருப்பியும் அகைன் என்கிட்ட வந்து பேசணும், இப்படிலாம் இருப்பாங்க. ஸோ அது வந்து அந்த வாய்ப்புகள் அவங்களுக்கு நிறையவே இருக்குது. அண்ட் வந்து வீகன் ஃபுட்ஸ் நிறைய எடுத்துக்கணும். ஸோ அது அவங்களோட ஹெல்த்துக்கு ரொம்ப பெனிஃபிட்ஸை வந்து கொடுக்கும். வீட்டில் ஏதாவது பிரச்சனை ஏற்படுது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னா உடனே பேசி, சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் உடனே பேசி அதை வந்து தீர்த்துக்கணும். இவங்களுக்கு வந்து பண ரீதியான ஏதாவது ஒரு பெரிய ஸ்டெப் எடுத்து வைக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா தாராளமாக இந்த வருடம் அவங்க வந்து பயத்தெல்லாம் விட்டுட்டு அவங்க வந்து பாசிட்டிவ் மைண்ட் செட்டோடு அதை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ எடுக்கிற காரியங்களில் ஸ்டேபிளாக இருக்கணும், கிவ் அப் பண்ணக்கூடாது. அதே மாதிரி கூட இருக்கிற லைக் அம்மா ஸ்தானத்தில் இருக்கவங்க, ஒய்ஃப், இவங்களுக்கெல்லாம் வந்து செய்கிறதுல வந்து கணக்கு பார்க்காம இருக்கிறது நல்லதாக இருக்கும்.
கடக ராசிக்காரங்களுக்கு இந்த 2025 எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நீங்க எங்களோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி மேம்.
நன்றி.
மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் வெளியிடும் அல்லு அர்ஜுனின் புஷ்பா 2 வெற்றி நடை போடுகிறது. கேரளா ஹெர்பல் டீ உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய சுகர் கண்ட்ரோல் டீ.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் 2 ஸ்பூன்.